வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஆர்கேஎம்எஸ் ஸ்டைலில் நம்ம சூப்பரான சாஃப்டான ஒரு போண்டா பார்க்க போகிறோம். ஸ்வீட் போண்டாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? கோதுமை மாவு 1 கப், அரிசி மாவு அரை கப், அரை கப் சீனி போட்டிருக்கேங்க. தேவைப்படுறவங்க சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம், நல்லா பழுத்த வாழைப்பழம், சீனி எடுத்து காட்டுறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போடணுங்க, அதுவும் வச்சுருக்கோம். இப்போது பழுத்த வாழைப்பழம் இருக்குது இல்லைங்களா, அந்த பழுத்த வாழைப்பழத்தை தோலை உரித்து மிக்சியில் சேர்த்துக்கிறோம். கோதுமை மாவு, அரிசி மாவு, சீனி எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டுருவோங்க. உப்பு இந்த வந்து சீனி வந்து எடுத்து காட்டுறதுக்காக உப்பு வந்து ஒரு 2 பிஞ்சு போட்டுக்கிறோம். ஏலக்காய் பிடிக்கும்னா அந்த வாடை பிடிக்கிறவங்க ஏலக்காவும் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சதை ஒரு பவுலில் ஊற்றிட்டு துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய், அதை அதில் போடுறோம். மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை பொருத்தி அதில் ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சூடானோடனே நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த அளவுக்கு உருட்டி போட வேண்டியதாங்க. இது ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அது ரொம்ப கோதுமை மாவு வாழைப்பழம் தானேங்க இருக்குது, சர்க்கரை, அந்த சர்க்கரையும் வந்து உடம்புக்கு நல்லது. அப்போ ரொம்ப நம்ம பயப்படவே தேவையில்லை. குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம், நம்மளும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ ரெடியாகிடுச்சு பாருங்கள், எப்படி பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்களேன், நல்லா பிச்சு பார்த்தா. மக்களே, நீங்கள் கொடுக்குற ஆதரவு எங்களுக்கு நிறையா வீடியோ போட தூண்டுது. எங்களுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைன்னு கேட்டுக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி. இப்போது ஆர்கேஎம்எஸ் ஸ்டைலில் வாழைப்பழம் கோதுமை மாவு கலந்த ஸ்வீட் போண்டா ரெடியாக இருக்குது. சாப்பிட்லாம் வாங்க.